கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். 1 நாளாகமம் 22வது அதிகாரம் 16வது வசனத்தினுடைய பின்பாகம். நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடே இருப்பாராக. இதுல வரக்கூடிய ஒரு பதத்தை பாருங்க. நீ எழும்பி காரியத்தை நடப்பி, நீ எழும்பி காரியத்தை நடப்பி. நல்லா கவனிங்க. மறுபடியும் மறுபடியும் புதிய ஏற்பாட்டில் ஒரு வசனம் வரும். பவுல் நட்டான், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், விளையத்தை செய்கிறவரோ கர்த்தர். இன்னைக்கு இது இருந்தாதான் நான் அதை செய்வேன், அது இருந்தாதான் நான் முடிப்பேன் அப்படின்னு சில சில மக்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ எழும்பி காரியத்தை நடப்பி, உன் பாட்டுக்கு உன் வேலையை செய். ஐயோ, இதை செய்வதற்கு எனக்கு ஞானம் இல்லையே, இதை நான் எப்படி செய்வேன், எனக்கு ஒரே மலைப்பா இருக்கிறதே, இதை செய்யக்கூடிய தகுதி எனக்கு இல்லையே, இதை செய்த எனக்கு அனுபவம் இல்லையே. ஒருவேளை எல்லாம் புதுசாக தான் இருக்கும். நீ அதுக்குள்ள செய்ய ஆரம்பிச்சாலே போதும், மற்றவற்றை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இதுதான், இதெல்லாம் என்னால முடியாது, இதெல்லாம் நடக்காது, இப்படி ஒரு எண்ணங்கள் நமக்கு வந்து விடவே கூடாது. நீ எழும்பி காரியத்தை நடப்பி. ஒரு ஆலயம் கட்டணும்னு திட்டம், பணத்தை மொத்தமா சேர்த்து வச்சுக்கிட்டு கட்டினா நடக்காது. ஸ்டார்ட். நீ எழும்பி காரியத்தை நடப்பி, நடத்தணும். ஆண்டவர் கூட இருந்து கட்டி முடிக்க உதவி செய்தார். 15 மாதங்களில் 1,10,00,000 மதிப்பிலான ஒரு ஆலயத்தை கட்டி முடிக்கக்கூடிய சிலாக்கியத்தை ஆண்டவர் தந்தார். திருப்பி பார்த்தால் எப்படி முடிந்தது? நீ காரியத்தை செய்ய ஐயா, ஆண்டவர் கூட இருப்பார். நம்பின அநேகர் ஏமாற்றி விட்டார்கள். நம்பின அநேகர் இடத்துல ஒண்ணு எதிர்பார்க்க முடியல, கிடைக்க முடியல, போக்கு சொன்னாங்க. எனினும் ஆண்டவர் அவருடைய சித்தப்படி ஏதோ ஒரு வகையிலே ஆண்டவர் பணத்தை கொடுத்து நேர்த்தியாக கட்டி முடிக்கக்கூடிய கிருபை கொடுத்தார். நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடு இருப்பார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்க எழும்பி காரியத்தை செய்யணும். ஒரு காரியம் செய்வதற்கு எங்களை நாங்க ஈடுபடுத்தினா மற்றவற்றை நீர் பார்த்துக் கொள்கிறீர். இந்த சிந்தையோடு எங்களை காத்துக்கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.